என் மகன் சூர்யா வாழ்க்கையை நாசம் செய்து விடாதீங்க, கையெடுத்து கூப்பிட்ட சிவகுமார். வெறும் 7500 ரூபாய் சம்பளத்திற்கு வேலை செய்த சூர்யா. நடிகர் சிவகுமார் இயற்பெயர் பழனிசாமி. சினிமாவில் வாய்ப்பு கிடைத்து முதல் படத்தில் கமிட்டான போது அந்த படத்தின் தயாரிப்பாளர் AVM Saravanan Palaniswami என்கிற பெயர் சினிமாவுக்கு சூட்டாகவில்லை, அதனால் சிவகுமார் என அவருக்கு பெயரை மாற்றுகிறார். அதன் பின்பு சினிமாவில் தொடர்ந்து பல படங்கள் நடித்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நடிகராக சிவகுமார் வலம் வருகிறார். அவருக்கு திருமணமாகிறது. முதல் குழந்தை சூர்யா பிறக்கிறார். நேரடியாக தனக்கு சிவகுமார் என பெயரிட்ட சரவணனை சந்தித்து, சார், எனக்கு நீங்க சிவகுமார் என்று பெயரிட்டீங்க, இன்றைக்கு நான் சினிமாவில் நல்ல ஒரு இடத்தில் இருக்கிறேன், அதனால் என்னுடைய மகனுக்கு உங்கள் பெயரை சரவணன் என சூட்டுகிறேன் என தெரிவித்து சூர்யா பிறந்தபோது அவருக்கு சிவகுமார் சூட்டிய பெயர் சரவணன். தன்னுடைய மகனை மிக ஒழுக்கமாக வளர்க்கிறார். கல்லூரி படிப்பை முடித்த சூர்யா அம்பத்தூரில் ஒரு கார்மெண்ட்ஸில் சூப்பர்வைசராக மாதம் 7500 ரூபாய் சம்பளத்திற்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் இயக்குனர் வசந்த் இயக்கத்தில் மணிரத்னம் தயாரிப்பில் நேருக்கு நேர் படத்தில் முதலில் சூர்யா நடிக்க இருந்த கதாபாத்திரத்தில் கமிட் ஆகியிருந்தது அஜித். ஆனால் சிறு பிரச்சனையால் நேருக்கு நேர் படத்திலிருந்து அஜித் வெளியேறுகிறார். இந்த நிலையில் அஜித்துக்கு பதில் எந்த நடிகரை தேர்வு செய்யலாம் என்று வசந்த் அலைந்து கொண்டிருந்த பொழுது மணிரத்னத்தின் மனைவி சுஹாசினி நடிகர் சிவகுமாரின் 2 மகன்கள் இருக்கிறார்கள். அதில் மூத்த மகன் சூர்யா நல்ல தோற்றத்துடன் இருப்பார். அவரை இந்த படத்தில் அறிமுகம் செய்யலாம், நீங்கள் சிவகுமாரை நேரில் சந்தித்து பேசுங்கள் என தெரிவிக்க இயக்குனர் வசந்த் நடிகர் சிவகுமாரை நேரில் சந்தித்து தங்களுடைய மூத்த மகனை என்னுடைய இயக்கத்தில் நடிக்க வைக்கலாம் என்று இருக்கிறேன் என்கிறார் வசந்த். சிவகுமாருக்கு கோபம். என்னுடைய பையன் இப்பதான் கார்மெண்ட்ஸ்ல சூப்பர்வைசரா பொறுப்பா ஒரு வேலையில இருக்கான். அவன் நன்றாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறான். நான் ஒரு இடம் வாங்கி இருக்கிறேன். அந்த இடத்தில் அவனுக்கு சொந்தமாக ஒரு கார்மெண்ட்ஸ் கட்டி கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். நீங்கள் அவன் வாழ்க்கையே கெடுத்து விடாதீர்கள், தயவு செய்து கிளம்புக என்று கையெடுத்து கும்பிட்டு அவர்களை வழி அனுப்பி வைத்துள்ளார் சிவகுமார். இதன் பின்பு இயக்குனர் வசந்த் சிவகுமார் வீட்டில் நடந்த சம்பவத்தை நேருக்கு நேர் படத்தின் தயாரிப்பாளர் மணிரத்னத்திடம் தெரிவிக்கிறார். மணிரத்னம் சிவகுமாரை தொடர்பு கொண்டு, சார், நிச்சயம் உங்க பையன் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு வருவார், நீங்கள் ஒப்புக்கொள்ளுங்கள் என்று ஒரு வழியாக சம்மதம் பெற்று சிவகுமாரும் மணிரத்னத்தின் மீது இருந்த நம்பிக்கையில் தன்னுடைய மகன் சூர்யாவை நேருக்கு நேர் படத்தில் அறிமுகம் செய்ய பச்சை கொடி காட்டுகிறார். நேருக்கு நேர் படத்தின் தயாரிப்பாளரான இயக்குனர் மணிரத்னம் சரவணன் என்கிற பெயர் சினிமாவில் சூட் ஆகவில்லை என்று சூர்யா என்று பெயர் சூட்டியது மணிரத்னம் தான். ஆரம்பத்தில் சூர்யாவுக்கு நடிப்பே வரவில்லை. உடனே வசந்த் ஒரு 10 நாள் தன்னுடைய உதவி இயக்குநரிடம் சொல்லி முதலில் சூர்யாவுக்கு நடிப்பை கற்றுக் கொடுங்கள் என்று தெரிவிக்கிறார். அதன் பின்பு 10 நாட்கள் சூர்யாவிற்கு ரஜினி, கமல் என பல நடிகர்கள் நடித்த படங்களின் VCR கேசட்டுகளை வாங்கி போட்டு நடிப்புகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள் உதவி இயக்குநர்கள். அதன் பின்பு ஓரளவு நடிப்பை கற்றுக்கொண்டு படப்பிடிப்புக்கு வருகிறார் சூர்யா. இதனைத் தொடர்ந்து வசந்திடம் பல முறை திட்டு வாங்கி ஒரு வழியாக நேருக்கு நேர் படத்தில் நடித்து முடித்தார் சூர்யா. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் சூர்யா நடித்த படங்கள் சரிவர போகவில்லை. ஆனால் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமே இல்லாமல் யதார்த்தமாக சினிமாவிற்குள் நுழைந்த சூர்யா சினிமா மீது கொண்ட பற்றினால் பாலா இயக்கத்தில் வந்த நந்தா படத்தில் தன்னுடைய முழு நடிப்பு திறமையையும் வெளிக்கொண்டு வந்து இன்று மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கிறார் நடிகர் சூர்யா.
உங்கள் Dinaseval.